நம்ம மீண்டும் வந்திருக்கோம் கணேஷ் சாரி சென்டருக்கு. இந்த வாட்டி நம்ம வந்து இருக்குது சம்மர் ஸ்பெஷல் ஆஃபர். ஃபுல்லாகவே summer special linen,
Pure linen cotton.
Pure linen காட்டனுங்க. சம்மருக்கு ஸ்பெஷலாக வந்து இருக்கு.
எவ்வளோ ஜி?
1500 ரூபாய்க்கு 5 பீஸு.
என்ன ஜி?
ஆமாங்க, ஸ்பெஷல் ஆஃபர். 5 பீஸ் வாங்கினீங்கன்னா 1500 ரூபாய். இதே நீங்கள் சிங்கிள் பீஸ் வாங்கினீங்கன்னா 350 ரூபாய். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
Super ji.
வாங்க நம்ம ஒரு ஒரு டிசைனை பார்க்கலாம். பார்க்குறது பாருங்கள், ஸ்பெஷல் லிலன் காட்டனு. இதோட முந்தானி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லு வந்து ஃப்ளவர் பிரிண்டில் இருக்குது. இந்த சம்மர் இருக்குது. சம்மருக்குன்னா இந்த மாதிரி லீலன் காட்டனு, காட்டன் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. அதனால சம்மர் ஸ்பெஷல் ஆஃபரில் 1500 ரூபாய்க்கு 5 பீஸு காம்போ ஆஃபர் டைப்பில் கொடுத்துருவோம். 1500 ரூபாய்க்கு 5 பீஸு. இதே இல்லை எனக்கு சிங்கிள் பீஸ் தான் வேணும் அப்படின்னா சிங்கிள் பீஸ் கூட வாங்கலாம். அதை வந்து 350 ரூபாய் சிங்கிள் பீஸு. காம்போ ஆஃபரில் எடுத்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு 5 பீஸு.
தமாக்கா ஆஃபர் போட்டிருக்கேன் நம்ம கணேஷ் சாரி சென்னை.
கலர்ஸ் பாருங்கள், மொத்தமே டார்க் கலர் சார்ட் இருக்குது. ஃபுல்லாக டார்க் கலர் சார்ட்டில் கலர் பாருங்கள், எவ்வளோ டார்க் கலர் அருமையான கலர்ஸ் இருக்குது. இந்த டிசைனோட கலர்ஸ்
சூப்பர் ஜி, வேறு லெவல் கலெக்ஷன் வந்திருக்கு.
காட்டனில் அடுத்த டிசைன் பாருங்கள். ஃபுல் இதோட முந்தானியும் Self முந்தானி இந்த மாதிரி ஃபுல் செல்ஃப் சாடியே இருக்குது.
Super ji. Pure linen cotton dhamaka offer போட்டிருக்கேன் நம்ம Ganesh saree centre.
self பிரிண்டில்
5 piece combo offer 1500 ரூபா, சிங்கிள் பீஸ் 350 ரூபா.
இதோட ப்ளவுஸு.
ஆல் நியூ கலெக்ஷன். உடனே வீடியோ பாருங்க, உடனே ஆர்டர் கொடுங்க. அப்புறம் சேம் பீஸ் சேம் பேட்டர்ன் வேணும்ன்ட்டு கிடைக்காது, அப்புறம் வேறு பீஸ் தான் வாங்க முடியும்.
இந்த டிசைனோட கலர்ஸ் பாருங்கள், ஃபுல்லாக பேஸ்டல் கலரில் இருக்குது. நிறையா கலர் இருக்குது. ஒரே டிசைனில் 7-8 கலர் இருக்குங்க இந்த டிசைனில். இது பாருங்க,
Super ji. Combo offer 5 piece 1500 ரூபா, வேறு லெவல் கலெக்ஷன்.
இது பாருங்க இந்த டிசைனோட கலர்ஸ்.
சம்மர் ஸ்பெஷல் தமாக்கா ஆஃபர்.
காட்டனில் அடுத்த டிசைன் இதை பாருங்கள்.
Super ji.
இதோட முந்தானி ஃபுல்லாக இந்த மாதிரி all over print.
Pure linen cotton super summer special offer 5 piece 1500 ரூபா, சிங்கிள் பீஸ் 350 ருபீஸ்.
ஆமாங்க, இதோட ப்ளவுஸு.
சூப்பரான கலெக்ஷன் வந்திருக்கு நம்ம Ganesh saree centre, Kodungaiyur, Chennai. Summer special cotton, linen cotton, pure linen cotton, வேறு லெவல் கலெக்ஷன் வந்திருக்கு.
இந்த டிசைனோட கலர்ஸ் பாருங்கள்.
வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்க.
இந்த 4 கலர், இந்த டிசைனோட 4 கலர்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்க்குறது அடுத்த டிசைன் பாருங்கள், பேஸ்டல் கலரில். இதோட முந்தானி பாருங்கள், சூப்பராக முந்தானி இருக்குது.
சூப்பர் ஜி, அருமையான முந்தானி கொடுத்துருக்கேன்.
இந்த மாதிரி ஃபுல் சாரியே linen cotton, special linen cotton. 1500 ரூபாய்க்கு 5 பீஸு. சிங்கிள் பீஸ் வேணும்னா சிங்கிள் பீஸும் எடுக்கலாம். 350 ரூபாய்க்கு சிங்கிள் பீஸ் வரோங்க. இதோட ப்ளவுஸு.
Super ji.
பாருங்கள், ஃபுல்லாக ஆல் ஓவர் ஸ்பெஷல் லீலன். இப்போ இந்த டிசைனோட கலர்ஸ் பாருங்கள், மொத்தமே பேஸ்டல் கலர் சார்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி எத்தனை கலர் இருக்கும் ஒரே டிசைனில் இவ்வளோ கலர்ஸ் இருக்குங்க. Linen cotton
Special summer offer 1500 ரூபா 5 பீஸ்.
அடுத்த டிசைன் பாருங்கள், இதே அருமையான டிசைன்ஸ் இருக்குது. ஃபுல்லாக இந்த மாதிரி ஆல் ஓவர் டிசைனே இருக்குது. மொத்தமே ஃபுல் ஆல் ஓவர் டிசைனில் இது. இதுக்கு முந்தானின்னு கிடையாது, full saree all over print flower பிரிண்ட்டாக இருக்குது. 1500 ரூபாய்க்கு 5 பீஸு. இதோட ப்ளவுஸு. இதே சிங்கிள் பீஸ் வேணும், சிங்கிள் பீஸ் வந்து 350 ரூபாய், 350.
Summer special offer ji.
இப்போ இந்த டிசைனோட இந்த 4 கலர்ஸ்
Super ji.
Design இந்த பாருங்கள். அடுத்த டிசைன் இதுவும் சூப்பர் டிசைன் இருக்குது. ஃபுல்லாக ஃப்ளவர் பிரிண்டில் சில்வர் பார்டரு இந்த மாதிரி பாருங்கள், ஃபுல் ஆல் ஓவர் பிரிண்ட்டு. இதோட ப்ளவுஸு.
சம்மர் ஸ்பெஷல் ஆஃபர் 1500 ரூபா 5 பீஸ். லில்லனில் பியூர் லில்லன் காட்டன், சூப்பரான சாரி, சூப்பரான டிசைன், டிஜிட்டல் பிரிண்ட் ஃபுல்லாக.
இப்போது இந்த டிசைனோட இது 4 colours
1500 ரூபாய்க்கு 5 piece, single piece 350 rupees.
பார்க்குறது அடுத்த டிசைன். இது பாருங்க, ஃபுல்லாக ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஃபுல் ஆல் ஓவர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பிரிண்ட். இது இந்த வீடியோ பார்க்குறது நீங்கள் வெறும் லிலன் காட்டனோட வீடியோ தான் பார்க்குறீங்க. இதோட ப்ளவுஸு சம்மர் லிலன் காட்டனோட வீடியோ இது. ஸ்பெஷல் ஃபுல்லாக லிலன் ஸ்பெஷல் 1500 ரூபாய்க்கு 5 பீஸு, சிங்கிள் பீஸு 350 ரூபாய். இந்த டிசைனோட கலர்ஸ் பாருங்கள், 8 கலர் இருக்குங்க ஒரே டிசைனில். இங்கே பாருங்க இந்த டிசைனோட கலர்ஸ்.
Super ji.
காட்டனில் அடுத்த டிசைன் பாருங்கள், சூப்பர் டிசைன் இருக்குது. இதோட முந்தானி பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல் ஹெவி ஒர்க் டைப்பில் முந்தானி இருக்குது. ஃபுல்லாக பிரிண்ட் பார்த்தீங்க கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லைட் பேபி பிங்க் கலரில் டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட்டு. இப்போது இதோட Blouse colour பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேஸ்டல் கலரில் தான் இருக்குது.
Blouse.
சூப்பராக இருக்கும். 1500 ரூபாய்க்கு 5 பீஸ் காம்போ எடுத்திங்கன்னா, சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 350 ரூபாய். இந்த டிசைனோட கலர்ஸ் பாருங்கள், மொத்தமே பேஸ்டல் சார்ட். இங்கே பாருங்கள் இந்த டிசைனோட கலர்ஸு. நம்ம கணேஷ் ஆடியோட வீடியோ மறக்காமல் பாருங்கள். நியூ நியூ வெரைட்டி அப்லோட் பண்ணினே இருப்போம் வீடியோவில். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். வணக்கம், நன்றி.